அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு செயலாளர், மூத்த அரசியல்வாதி, இன்று அந்த கட்சியிலிருந்து விலகி திராவிட முன்னேற்ற கழகத்துல அவர் தன்னை வந்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தலைமையில இணைச்சிக்கிட்டாரு. அவர் இணையும் போது ஒரு முக்கிய செய்தியை வந்து இளைஞர்களுக்கு சொல்லிட்டு போயிருக்காரு. அந்த செய்தி என்ன என்பது குறித்து தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அவர் ஒரு மூத்த அரசியல்வாதி, பழம்பெரும் அரசியல்வாதி, அவ்வளவு பெரிய ஒரு அரசியல்வாதி ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பாருங்க, இந்த காணொலியில காட்டுறேன்.
எனவேதான் வேறு வழி இல்லாமல் அங்கிருந்து அடுத்த என்னுடைய சாய்ஸ், அடுத்த ஆப்ஷன் எனக்கு இருக்கின்ற ஒரே ஆப்ஷன் திராவிட முன்னேற்ற கழகம்தான். நம்முடைய அன்பிற்குரிய அண்ணன் அவர்கள் தான் அதிலே அடுத்த சாய்ஸாக இருக்கிறார்கள். எனவேதான் நான் நம்முடைய தளபதி அவர்கள் தலைமையில் இங்கு வந்து இணைந்திருக்கிறேன். நிச்சயமாக தளபதி அவர்கள்தான் மீண்டும் முதலமைச்சராக வருவார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதை எப்படி நான் சொல்கிறேன் என்றால், தமிழ்நாட்டு மக்கள் எப்படி வாக்களிக்கிறார்கள் என்றால், ஒரு தலைவர் மீது நம்பிக்கை வைத்துத்தான் அந்த கட்சிக்கு வாக்களிக்கிறார்கள்.
பாத்தீங்களா? இதுதான் மிக முக்கியமான செய்தி. கொள்கைக்காக வந்து இணைஞ்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அதோட இல்ல, இளைஞர்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, என்னுடைய அடுத்த ஒரே சாய்ஸ், மீண்டும் சொல்றேன், அடுத்த ஒரே சாய்ஸ் திராவிட முன்னேற்ற கழகம், நம்ம முதல்வர் அவர்களோட தலைமை தான், அது ஒரு தான் ஒரே சாய்ஸ் தான் இருக்கு என்று சொல்லியிருக்காரு. ஏன் ஒரே சாய்ஸ்ன்னு சொல்றாரு? இப்போ அது திமுக மட்டும்தான் தமிழகத்துல இருக்கா, தமிழ்நாட்டுல இருக்கா, மற்ற கட்சிகள்லாம் இல்லையா என்று நம்ம அதை பார்ப்போம். அன்வர் அண்ணனுக்கு ஏறக்குறைய எழுபத்தி ஆறு வயசு ஆகிறது ஆகுது. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து அவர் சட்டமன்ற தேர்தலில் நின்று ராமநாதபுரம் தொகுதியில நின்று வெற்றி பெற்றாரு. அது மட்டும் இல்ல, அவர் தொழிலாளர் நலத்துறை அமைச்சராகவும் இருந்து செயல்பட்டிருக்காரு. பார்லிமெண்ட் எம்பி, இந்த மாதிரி கட்சியிலையும் பல்வேறு பொறுப்புகள்ல இருந்திருக்காரு. அரசு பதவிகளையும் பல்வேறு பொறுப்புகள்ல இருந்து அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதி. அவரு ஒரு விஷயத்த ரொம்ப கிளியரா சொன்னாரு. நான் கொள்கைக்காக வந்து திமுகவுல திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைஞ்சிருக்கேன், நான் கொள்கை அரசியல்வாதி என்று அவர் மீண்டும் மீண்டும் அந்த வார்த்தையை வலியுறுத்தினாரு. அதே போல ஒரே சாய்ஸ் என்பதையும் மீண்டும் வலியுறுத்தினாரு. அப்படிப்பட்ட ஒரு கொள்கைவாதி, ஒரு உறுதிமிக்க அந்த தலைவர் ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்ந்தெடுத்தாரு? இப்ப இதுவே தவெகவுக்கு போயிருந்தாலும் அவங்களும் வந்துட்டு பிஜேபியை எதிர்க்கிறேன்னு தான் சொல்றாரு. விஜயும் என்னுடைய கொள்கை எதிரி தீம் பிஜேபி என்று தான் சொல்றாரு. ஏன் அவரை ஏத்துக்கலாங்கனாக்க, இப்ப அதிமுகவுல இருக்கிறவங்களும் அவங்களும் வந்துட்டு சும்மா சாதாரண நபர்கள் கிடையாது. எல்லாருமே வந்து அரசியலை நல்லா புரிந்து இந்த திராவிட கொள்கை என்றால் என்ன என்று உணர்ந்து இருக்கிறவங்க தான் அதிமுகவுல இருக்கிறவங்களும். அதனால திடீர்னு நீங்க இப்படி ஒரு கேள்வி கூட ஒரு சந்தேகம் கூட வரலாம், என்ன திடீர்னு அதிமுகவுல இருக்கிறவங்களை பத்தி பாராட்டுறீங்க என்று அப்படி கூட சந்தேகம் கூட வரலாம். உங்க கட்சியில வந்து இணைஞ்ச உடனே நல்லவங்களாயிருவாங்களா, கொள்கைவாதி ஆயிடுவாங்களா என்ற கேள்வி வரலாம். திராவிட கொள்கை என்பது அந்த தலைமை அந்த கொள்கையை எப்படி எடுத்துட்டு போ போகிறது என்பதுல தான் அந்த திராவிட கொள்கை என்பது இருக்கு. இப்போ அதிமுகவோட பொதுச் செயலாளர் அந்த கொள்கையில உறுதியா இல்லாததுனாலதான், கொள்கையை விட்டு விலகுனதுனாலதான் இப்ப அந்த கட்சியில அவ்வளோ சிக்கல்கள் இருக்கு. ஆஹ் இணைஞ்ச கட்சியில இணைஞ்ச அன்வர் அண்ணா கூட சொல்லியிருக்காரு, அங்க இந்த த அந்த கட்சியில இருக்கிற தலைவர்கள் எல்லாம் ரொம்ப மன வருத்தத்திலையும் மன வேதனையிலையும் தான் இருக்காங்க என்று அவரும் சொல்லியிருக்காங்க. அம்மா வந்து ரெண்டாயிரத்தி அதாவது ஜெயலலிதா வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இறந்தாங்க. நாலு அஞ்சு ஏறக்குறைய ஒன்பது வருஷம் ஆகுது அவங்க இறந்து. ஆனாலும் அந்த கட்சி இன்னும் ஒற்றுமையா இருக்கணும், அந்த கட்சியை வந்து நீடிச்சு இருக்கணும் என்று சொல்லி அந்த தலைவர்கள்லாம் அந்த கட்சியை காப்பாத்துறதுக்காக பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி பண்ணி விடலாம் என்ற நம்பிக்கையில இவ்வளோ நாளா இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலையும் தோல்வி விட்டுறாங்க. காரணம் பிஜேபியோட கூட்டணி வச்சதுனாலதான் நமக்கு இவ்வளவு பெரிய தோல்வி வந்திருக்கு என்று அந்த கட்சியில இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள்லாம் சொன்னதை நம்ம ஏற்கனவே எல்லாத்துக்குமே தெரியும், புதுசா அதை சொல்லணும்னு அவசியம் இல்லை. அன்வர் ராஜாவும் ஏற்கனவே அவர் பலமுறை சொல்லியிருக்காரு, பிஜேபி இங்க தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராத கட்சி என்று அவரும் சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லியிருந்தும் எடப்பாடி palanisamy கொள்கையில உறுதியா இல்லாம அவங்க இந்த பிஜேபியோட கொள்கையை ஏத்துக்கிட்டு அவங்க கூட போய் காம்ப்ரமைஸ் பண்ணி இருக்கிறது தான் அந்த த கட்சி தலைவர்களுக்கு ரொம்ப மிகவும் பெரும் ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதை எப்படி சரி பண்ணுவோம், அவர் வந்துட்டு உறுதியா இல்லாம இருக்காரு, இந்த மாதிரி அங்க இருக்கிறவங்களே இன்னும் மற்ற கட்சிக்காரங்களும் மன புழுக்க புழக்கத்துல தான் இருக்காங்க. தொண்டர்கள் மத்தியிலையும் அதான் நிலைமையா இருக்கு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில இப்ப எத்தனையோ கட்சி, இப்ப அதிமுக இது தவெக பிஜேபி எதிர்க்குது, சீமான் எதிர்க்கிறாங்க, இப்படி மற்ற கட்சி வேற சாய்ஸே இல்லை என்று அது இளைஞர்களுக்கு சொன்ன மெசேஜாகத்தான் நான் வந்து இந்த நாட்டை காப்பாற்றணும், தமிழ்நாட்டை காப்பாற்றணும் என்றால் ஒரே சாய்ஸ் என்று சொன்னது இளைஞர்களுக்கு சொன்ன மெசேஜாகத்தான் நான் உணர்றேன்.
தவெகவும் பிஜேபி எதிர்க்கிறன்றாங்க, நாம் தமிழர் கட்சியும் பிஜேபி எதிர்க்கிறன்றாங்க. அப்படி இருந்தும் அந்த கட்சிகளை நம்பாம இப்ப அங்க போனா உதாரணத்துக்கு இப்ப Anwar Raja அவருடைய அரசியல் அனுபவத்துக்கும் அவருக்கு இருக்கிற செல்வாக்கும் தவெகவுக்கு போனா அவருக்கு அவருக்கு ஒரு அடுத்த கட்ட விஜய்க்கு அடுத்த கட்ட ஒரு பொசிஷன்ல கூட கொடுக்கலாம், உடனே அந்த அப்படி ஒரு பொறுப்பு கொடுக்கலாம். உங்களுக்கு நீங்க எங்ககிட்ட வந்தா முதல்வர், இது துணை முதல்வர் ஆகலாம், அமைச்சராகலாம், இப்படியெல்லாம் கூட அவங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஏன்னா அவர் இவர் செல்வாக்கு மிக்க தலைவர் அன்வர் ராஜான்னு. அப்படி இருந்தும் அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் விட்டுட்டு எனக்கு ஒரே சாய்ஸ் திமுக தான் என்று சொல்கிறார் என்றால் இவங்களெல்லாம் நம்பலன்னு அர்த்தம். இவங்க பிஜேபியால் இறக்குமதி செய்யப்பட்டவர்கள், அவங்க கொள்கையில உறுதியா இருக்க மாட்டாங்க என்று அதுக்கு அர்த்தம் பொருள். அங்க இருக்கிற இளைஞர்களுக்கு அண்ணன் அன்வர் அண்ணன் ஒரே சாய்ஸ்ன்னு சொன்ன அந்த மெசேஜ் வந்து இளைஞர்களுக்கு சொன்ன. இன்னைக்கு இந்த நாட்டை காப்பாற்றக்கூடிய ஒரே சாய்ஸா இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் தான். இன்னைக்கு இந்த சித்தாந்தம், பிஜேபி எதிர்ப்பு சித்தாந்தம் இந்த அளவுக்கு பரப்பி வேர் வேரூன்றி இருக்குன்னாக்க அது திராவிட இயக்கம் இந்த மண்ணுல பரப்பிய இந்த பார்ப்பனிய எதிர்ப்பை அந்த மண்ணுல மக்கள்கிட்ட பரப்பினது தான். உணர்வோடு கலந்துட்டாங்க. அதுக்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கம். அதனாலதான் அவர் வந்து ஒரே சாய்ஸ் திமுக தான் என்று சொல்றாரு. இப்போ அந்த கட்சியில இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க, திமுக மேல வேற பழி எதுவுமே சொல்ல முடியாது, கொள்கை ரீதியா அவங்கள வந்து எதிர்க்கவே முடியாது, இவங்களால அதிமுகவுல எதிர்க்கவே முடியாது. அவங்களுக்கு அங்க ஒரு பிரச்சனை வருதுன்னா உடனே அந்த கட்சியில இருக்கிறவங்களாம் அடுத்தது யாரை தேடுறாங்கனாக்க திமுகவை தான் தேடுவாங்க. இப்போ அங்க இருக்கிற வரைக்கும் எல்லாருமே கேள்வி கேட்பாங்க, இவ்வளவு நாளா நீங்க அவங்கள திட்டிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு என்ன அவங்கள வந்து பாராட்டுறீங்க அப்படின்ட்டு. நிர்வாக ரீதியா குறைபாடுகள் இருக்கும், அந்த குறைபாடுகளை நம்ம சுட்டி காட்டுறோம். அது திமுகவுல இருக்கும், அதிமுகவுல இருக்கும் நிர்வாக ரீதியான குறைபாடுகள். ஆனால் கொள்கையில உறுதியா இருக்காங்களா அதை தான் நம்ம பார்ப்போம். அதனாலதான் திமுகவுல இருக்கிற கூட்டணி கட்சிகள்லாம் கொள்கையில உறுதியா இருக்காங்க, கொள்கையில எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லை என்று சொல்லி இந்த திமுகவை நோக்கி எல்லாரும் வருவதற்கு காரணம் அதுதான். அதிமுகவுல இருக்கிற வரைக்கும் வாரிசு அரசியல்னு சொல்லுவாங்க. ஏன் இப்பயும் அதான் சொல்லுவாங்க, திமுக வாரிசு அரசியல்னு. அவங்கள பத்தி பேசுறதுக்கு வேற எதுவுமே இல்லாததுனால வாரிசு அரசியல்னு சொல்றாங்க.
அங்க அவங்களுக்கு பிர பிரச்சனை வந்துருச்சு, அதிமுகவில் பிரச்சனை வந்துருச்சு, வேற வழி இல்லை, எங்க போறது அப்படின்னா அடுத்த ஆப்ஷனே திமுகவை தான் எடுக்கிறாங்க. ஏன்னா அதிமுகவில் இருக்கிறவங்களுக்கும் திமுக தலைவர்களை தான் பிடிக்கும், திமுக கொள்கையை தான் பிடிக்கும், அப்படிதான் அவங்களும் இருக்காங்க. வேற வழி இல்லாம திமுகவை எதிர்த்து பேசினா தான் அதிமுகவுக்கு ஓட்டு வரும்ன்றதுனால திமுகவை விமர்சிக்கிறாங்க. இவ்வளவுதான், இதுதான் உண்மை. நீங்க ஒவ்வொன்றா ஒவ்வொருத்தரும் திமுகவுல வந்து அதிமுகவுல இருந்து திமுக வரவங்களை எல்லாத்தையும் கவனிச்சு பாருங்களேன். அங்க முடியலன்னா நேரடி இங்கதான் வர்றாங்க. அதே மீண்டும் ஒண்ணு ரெண்டு அங்க போறாங்கனாக்க இங்க வந்தா கொள்கையில ரொம்ப தீவிரமா இருக்கும், உறுதியா இருக்கும், திராவிட கொள்கையை வந்து இவங்க செயல்படுத்துவாங்க அப்படின்ட்டு இந்த கொள்கையில முரண்பாடு இருக்கிறவங்க பிஜேபி அந்த சாதிய சித்தாந்தத்தை ஏத்துக்கிட்டவங்க அங்க போவாங்க. இதுதான் காரணம். இதை தான் அண்ணன் Anwar Raja அவர்கள் ரொம்ப உறுதியா சொன்னாரு. அவர் பிஜேபி வந்து எதிர்மறை சிந்தனை உள்ளது, அது இந்த மண்ணுக்கு பொருந்தாது. நம்ம முதல்வர் திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் தான் கொள்கையை கூர்மைப்படுத்தி வச்சிருக்காரு, பிஜேபிக்கு எதிராக கூர்மைப்படுத்தி வச்சிருக்காரு. அதனால தமிழர்கள் எல்லாம் ஓரணியில திரள வேண்டும் என்று அவர் அதனாலதான் ஒரே சாய்ஸ் என்று சொல்லியிருக்காரு. மற்ற கட்சியெல்லாம் அவர் வந்து திராவிட கொள்கையை விட அவர் எடுத்துக்கவே இல்லை என்றுதான் அர்த்தம். திராவிட கொள்கையில அந்த கட்சிங்க இருப்பாங்க, கொள்கையை செயல்படுத்துவாங்க என்று மற்ற கட்சிகள்லாம் அவர் எடுத்துக்கவே இல்லை. அதனாலதான் ஒரே சாய்ஸ் தி திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்று அவர் வந்தாரு. அந்த மூத்த தலைவர் இத்தனை ஆண்டுகால கட்சி அனுபவத்தை வச்சு அவர் சொல்றாரு. அவருடைய இந்த இளைஞர்களுக்கு சொல்லும் மெசேஜை தான் நான் இதை பார்க்குறேன். இளைஞர்கள் மற்ற க இந்த மாதிரி நடிகர்கள் பின்னாடியும் போற அந்த இளைஞர்களுக்கு இதை புரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாட்டை பாசிச பிஜேபி கிட்ட இருந்து காப்பாற்றணும்னா ஓரணியில் திரள வேண்டும். நன்றி, வணக்கம்.